முயற்சி செய்தால் வீண்முயற்சி என்று சொல்வார்கள், வெற்றி அடைந்தால் விடாமுயற்சி என்று சொல்வார்கள். விடியல் என்பது கிழக்கிலல்ல, நம் உழைப்பில். மனதுக்குள்ளொருவர் எப்படி இருந்தாலும் வெளியில் எப்படி தன்னை காட்டிக்கொள்கிறார் என்பதை பொறுத்துதான் இந்த உலகம் அவரை எடை போடும். மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. நண்பன் நேருக்கு நேர் சொல்வான், எதிரி நாலு பேர் முன் விமர்சிப்பான், துரோகி நீ இல்லாத நேரம் பார்த்தே பேசுவான். துரோகி என்பவர்களை வெளியில் தேடிக்கொண்டிருக்காதீர்கள், ஏனெனில் அவர்கள் உங்களோடுதான் உறவாடிக் கொண்டிருப்பார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே நல்லது. உனது மனச்சாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு, யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது, எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. வேப்ப மரத்தின் வேரில் தேனையூற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அப்படித்தான் சில மனிதர்களும். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடிப் போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை நாம் திரும்பிக்கூட பார்க்கக்கூடாது. பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள், அவர்கள் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை. நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் உங்களை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். பலசாலி என்று நிரூபிக்க பலத்தை காட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை, பலவீனத்தை காட்டாமல் இருந்தாலே போதுமானது. உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது.
பிறரின் ஏமாளி குணத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்பவன் மனிதனே அல்ல, மிக சிறந்த துரோகி. அவரை மன்னித்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. தனக்கு வலிக்குமென்றால் கவனமாகவும் பிறருக்கு வலிக்குமென்றால் கவனக்குறைவாகவும் பேசுவதுதான் மனிதனின் உச்சகட்ட சுயநலம். நீ யாரை எத்தனை நேசித்தாலும் அவர்கள் சுதந்திரத்தில் தலையிடும்போது நிச்சயமாக உங்களிடமிருந்து விலகிச் செல்லவே நினைப்பார்கள். ஒரு உண்மையை தெரிந்து கொள், உன்னை தீவிரமாக வெறுப்பவர்கள் உன்னை துல்லியமாக கண்காணிக்கிறார்கள். இந்த உலகம் நாம் சொல்லும் உண்மையை விட மற்றவர்கள் நம்மை பற்றி சொல்லும் பொய்யைத்தான் முழுதாக நம்புவார்கள். தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நாய் குரைக்கிறது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. அதிக அன்பு ஒரு நாள் நம்மை அனாதையாக்கும்.